ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. யாராவது நம்ம சேனலை இப்போ புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் 3. நல்ல வேளை நான் தேவ பிடித்தேன். முட்டாள்தனமா உங்ககிட்டவே லவ் சொல்லியிருந்தா அவ்வளவுதான், எனக்கு உங்க கூட கல்யாணமே ஆகியிருக்காது என்றாள் நிம்மதியாக. நீ சொல்றது உண்மைதான். நீ லவ் சொல்லி இருந்தா நான் வேண்டாம்னு தான் சொல்லியிருப்பேன் என்றான். உண்மை அதுதான். 15 வயதிலேயே ராம் பிரகாஷ் மகன்களிடம் தொழில் பற்றி ஏதாவது சொல்லிக்கொண்டே தான் இருப்பார். டீன்ஏஜ் பருவத்திலேயே அவர்கள் கவனத்தை தொழிலில் திருப்பி விட்டார். இதற்கு விதிவிலக்கு தேவ்தான். அவனிடமும் சொன்னார்தான். ஆனால் அவன் காதுதான் தொழில் விஷயம் என்றாலே அவன் காது கேட்காதே. பிறகு எப்படி மண்டைக்குள் இறங்கும்? இல்லை இல்லை, மண்டைக்குள் இறங்கவிட்டால் எப்படி அப்பா அதுவரை சொன்ன விஷயங்களில் இருந்து இவனுக்கு எவ்வளவு புரிந்திருக்கு என்று தெரிந்து கொள்ள கேட்கும் கேள்விக்கு சரியான பதில் சொல்ல முடியும்? ஆமா, சரியான பதில் சொல்லி விடுவான். சொல்லப்போனால் தொழிலில் அவன் பார்வையின் கோணம் வேறாக இருக்கும். இதில்தான் ராம் பிரகாஷ் மகனை பற்றி சரியாக கவனிக்க தவறிவிட்டார். அப்படியும் சொல்ல முடியாது. அவன் அறிவுத்திறனை சரியாகத்தான் கணித்தார். அவன் சோம்பேறித்தனத்தை தான் கவனித்தும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். திவ்யவர்ஷினி திருமணம் முடிந்த 2 மாதத்தில் கர்ப்பமாகிவிட குடும்பத்தில் ஒரே சந்தோஷம்தான். 2 குடும்பத்திற்கும் அடுத்த தலைமுறை. எனவே ஆவலாகத்தான் வரவேற்றார்கள். அதற்கு இடையில் பெரிய மகனுக்கு திருமணமாகி 3 வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. குழந்தை இல்லை. எனவே இதுவரை பொறுமையாக இருந்தது போதும் என்று அவர்களை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள சொன்னார்கள். இருவருக்குமே எந்த குறையும் இல்லை என்று முடிவு வந்தது. பிறகு என்ன, வசந்தாதான் அவர்களுக்காக கோவில் குளம் என்று சென்று வந்தார். தேவ் அரியரை பாஸ் பண்ணாமல் நண்பர்களுடன் உல்லாசமாக சுற்றி திரிந்தான். தான் சொன்னதற்காக திவ்யா திருமணத்தை பற்றி மாமியாரிடம் பேசினான் என்று அமிர்தாவிற்கு அவன் மேல் தனி பிரியம் உண்டு. சில சமயங்களில் உரிமையாக வெடுக்கென அதட்டினாலும் அவனுக்கு பாக்கெட் மணி கொடுப்பாள். சொல்லவே வேண்டாம், அவள் கொடுக்கலே என்றாலும் இவன் திவ்யாவிடம் பணம் வாங்கி விடுவான். ஏற்கனவே அம்மாதான் அவனுக்கு செலவுக்கு பணம் கொடுப்பார். இப்ப வீட்டின் 2 மருமகள்களும் அவனுக்கு கேட்கும்போது கொடுக்க அவன் அவன் எதற்கும் பாஸ் பண்ணவும் இல்லை, வேலைக்கு போகவும் நினைக்கவில்லை. இப்படியே நாட்கள் ஓடியது. திவ்யாவிற்கு முதலில் பெண் குழந்தை சுபிக்ஷா பிறந்ததால் அவள் வேலைக்கு போகலை. அடுத்து 1.5 வருடத்தில் மறுமுறை கர்ப்பமாகி விட்டாள். அதனால் வசந்தாவிற்கும் மருமகள் பேத்தியை பார்க்கவே நேரம் சரியாக இருந்தது. ஆனாலும் மொத்த குடும்பமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவை ஆபீஸிற்கு வரச் சொல்லி கொண்டுதான் இருந்தார்கள். அவனும் இதோ ஆகஸ்டில் வரேன் என்பான், அப்புறம் கேட்டால் நவம்பர் என்பான், அடுத்து பிப்ரவரி என்பான். மாதங்கள் தான் ஓடியதை தவிர அவன் வேலைக்கு போகவில்லை. ஒரு முறை அண்ணனிடம் கம்பெனிக்கு ரொம்ப வற்புறுத்தியதால் போனான். போன 20 நாளிலேயே இவனின் இரக்க குணத்தை அங்கே வேலை செய்பவர்கள் பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி அவர்களுடைய வேலையை இவன் தலையில் கட்டினார்கள் அல்லது லீவு கேட்டார்கள். விளைவு, அவனுக்கு கொடுத்த வேலை செய்யப்படாமலே இருந்தது. அண்ணன் கண்டித்ததற்கும் பாவம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று பேச, இது சரி வராது, இப்படி செய்யக்கூடாது என்றதற்கு உனக்கு இரக்கமே கிடையாது, மெஷின் மாதிரி இருக்கிறாய் என்றான் அவன். அவன் அப்பாவும் செய்யும் இது இப்படித்தான். கண்டிஷனா இல்லை என்றால் பொய் சொல்லி வேலை செய்யாமலே சம்பளம் வாங்குவார்கள், நட்டம் நமக்குத்தான் என்றார்கள். இவனோ பாவம் என்று சோசியலிசம் அப்படி இப்படி பேசிவிட்டு வேலைக்கு போகவில்லை. சிவா, நல்லது, நீ வந்தால் என் கம்பெனி கூடிய சீக்கிரம் மூழ்கிவிடும், ஆள விடு சாமி என்று இவனை பார்த்து ஒரு கும்பிடு போட்டான். இப்படியே நாட்கள் சென்றது. பபிக்ஷா பிறந்தாள், வளர்ந்தாள். வீட்டில் அம்மா, அண்ணி, திவ்யா மூவரும் உதவி கேட்டால் வீட்டில் இருந்தால் ஈகோ பார்க்காமல் எந்த வேலையாய் இருந்தாலும் செய்து கொடுப்பான். தங்கை சுடர் ஒளி கூடத்தான் அவனுக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும். இருவரும் ஒரு வயதுதான் வேறு வித்தியாசம் என்பதால் சுடர் நன்றாக படித்து பரிசுகள் வாங்கி வரும்போது ராம் பிரகாஷ் மகளை பாராட்டியதோடு மகளுக்கு பரிசுகளும் கொடுப்பார். சுடர் தேவை சீண்டிக்கொண்டே இருப்பாள். பாத்தியா டேடி எனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்திருக்கார் என்று என்று காட்டி அவனை வெறுப்பேற்றுவாள். அப்பா அண்ணனிடம், நீங்க எல்லாரும் ஏன் இப்படி இவன்கிட்ட முட்டிக்கிட்டு நிற்கிறீங்க? இவனெல்லாம் நீங்க சொன்னா திருந்துற ஜென்மம் இல்லை. நாளைக்கு கல்யாணம் பண்ணினா மனைவி வந்து 4 சாத்து சாத்தினா தன்னால் வழிக்கு வருவான், விடுங்கப்பா என்பாள். மற்றவர்கள் என்னது திருமணமா, இவனுக்கா என்று அலறினார்கள். சுடர் படிப்பு முடிந்ததும் நல்ல சம்பந்தம் வந்தது. திருமணத்தை முடித்து விட்டார்கள். வீட்டிலேயே சீண்டிக்கொண்டு இருந்த தங்கை திடீரென திருமணமாகி வேறு வீடு சென்றதும் உடனே வெளிநாட்டிற்கும் சென்றது அவனை கொஞ்சம் அசைத்துத்தான் விட்டது. அருகில் இருக்கும்போது தெரியாத தங்கை பாசம் அவள் சென்றதும் அவனை உலுக்கி விட்டது. அவன் பாசக்காரன். மற்ற 2 அண்ணன்கள் அப்பா இயல்பாக தங்கையை ஒதுக்கி தொழில் என்று சென்றுவிட இவனால் தங்கை இல்லாமல் தவித்து போனான். சாப்பிடாமல் தூங்காமல் இருந்தவனை மொத்த குடும்பமும் கேலி செய்து ஒரு வழியாக்கி பிறகு சமாதானம் செய்தார்கள். அண்ணன் மகள் இருவரின் மேலும் மிகுந்த பாசம் கொண்டவன். வசந்தாவின் அண்ணன் வீட்டாரோடு அத்தனை சுமூகமான உறவு இல்லை. எனவே அவர் வழி உறவுகளுக்கு வசந்தாவை கூட்டி போவது வருவது அவன் வேலைதான். இயல்பாக உறவுகளிடம் பேசி பழகுவான். சென்னையில் உள்ள வேளச்சேரியில் நடுத்தர குடும்பத்தினர் வசிக்கும் பகுதி. ஓரளவு வசதியானவர்கள் வசிக்கும் அப்பார்ட்மெண்ட் அது. 2 பெட்ரூம் கொண்ட அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 3வது தளத்தில் இருக்கும் அந்த வீட்டில் காலை நேர பரபரப்பு. சித்தி நான் ரெடி, நீ ரெடியா என்று அக்கா மகன் பாபு கேட்க, ஏண்டா என்ன எதுக்கு கூப்பிடுற? நீ உன் அப்பா கூட ஸ்கூல் போக வேண்டியது தானே? வேண்டாம் சித்தி, உன் கூடவே வர்றேன். உங்கள் அப்பாவுக்கு ஏற்ற பிள்ளைகள்டா, எனக்கு பெட்ரோல் செலவு வைக்கிறீங்க பாரு என்றாள். விடு சித்தி, உனக்கு பெட்ரோல் போடவே என் அப்பா தானே காசு தர்றாரு. அடி கழுத பேச்ச பாரு, உங்க அப்பா காசா? யார் சொன்னது? உங்க அப்பா வாடா என்று கேட்க அவள் குரலில் கடுப்பு இருந்தது. அதை கேட்டபடி வந்தாள் அவள் அக்கா ஜீவமலர். நீலகண்டன் சரஸ்வதி தம்பதிகளுக்கு 2 பெண்கள். மூத்தவள் டிகிரி படித்து முடித்ததும் திருமணத்திற்கு மாப்பிள்ளை பார்க்க மகள் காதலிக்கிறேன் என்றாள். பெற்றவர்களுக்கு இஷ்டம் இல்லை. காரணம், மாப்பிள்ளைக்கு படிப்பு பெரிதாக இல்லை, ஏதோ தொழில் செய்கிறார், சொல்லிக்கொள்ளும்படியும் இல்லை. குடும்பமும் வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பம். மகளிடம் எவ்வளவோ எடுத்து சொன்னார்கள், வேண்டாம்படி, சொல்லிக்கும்படி எந்த தகுதியும் இல்லை, நாளைக்கு பிள்ளைக்குட்டி பிறந்தால் வளர்க்க படிக்க வைக்க நீதான் ரொம்ப கஷ்டப்படுவாய் என்று கூற அவள் காதில் ஏறினால்தானே. கட்டினால் மகாதேவன் இல்லையே மரணதேவன் என்று பிடிவாதமாக இருந்தாள். வேறு வழியின்றி திருமணம் செய்து வைத்தார்கள். பிறகு என்ன, குழந்தை உண்டானதும் வந்தவள்தான். 2 குழந்தை பிறந்த பிறகும் மாதத்தில் 10 நாள் அவள் வீட்டிலும் 20 நாள் அம்மா வீட்டிலும் இருந்தாள். இதுக்கு தாண்டி நல்ல சம்பந்தமா பண்ணலாம் என்று சொன்னேன், நீ கேட்டியா? கேட்கல. இப்ப நீ கஷ்டப்படுறதும் இல்லாம எங்களையும் கஷ்டப்படுத்துகிறாய் என்று அம்மா புலம்பினால் மட்டும் மகளுக்கு உடனே கோபம் வந்துவிடும். உடனே நான் என்ன என் வீட்டில் ஒன்றுமில்லை என்றா உன் வீட்டிற்கு வருகிறேன்? ஏதோ உதவிக்கு ஆள் வேண்டும் என்றுதான் வந்தேன், அதுதான் சொல்றேன். நல்ல இடமா பார்த்து போயிருந்தா வேலையாள் வைக்கிற அளவு வசதி இருந்திருக்கும் என்று சொல்ல, ஏன் உன் வீட்டில் வேலைக்கு ஆள் இருக்கா? நீ தானே எல்லாம் செய்கிற, அப்போ நாங்களும் உங்களை மாதிரி தான் என்பாள். என்ன பேசினாலும் புருஷனையும் அவள் வீட்டு ஆட்களையும் விட்டு கொடுக்க மாட்டாள். சில சமயம் தன் அம்மா வீடு என்ற எண்ணமே இல்லாமல் இங்கேயே இருந்து கொண்டே, நீங்கள் என்ன பெரிய குபேரனாவா இருக்கீங்க? நீங்களும் எங்களை மாதிரி தான். உன்னை விட என்னை என் புருஷன் நல்லா வச்சிருக்கார் என்று தாயையே தீட்டிய மரத்தையே பதம் பார்ப்பாள் ஜீவமலர். நல்ல பெண்தான், புருஷனை குறை மட்டும் சொல்லக்கூடாது. அதுவும் அம்மா அப்பா தங்கை குறை சொல்லவே கூடாது.
வரிந்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு வந்து விடுவாள். அடிக்கடி அந்த வீட்டில் இந்த பிரச்சனை நடக்கும். அப்பா இருக்கும்போது மட்டும் ஜீவி வாயையே திறக்க மாட்டாள். பாருப்பா உன் பொண்டாட்டியை என்ன குறை சொல்லிக்கிட்டே இருக்கு என்று சொல்லி தந்தையிடம் செல்லம் கொஞ்சம் அவரோ விடுமா அவளெல்லாம் ஒரு ஆளா என்பார். இதுவே தனியாக மனைவியிடம், விடு ஜீவி பற்றி தான் தெரியுமே, நீ ஏன் கூட கூட பேசுகிறாய் என்பார். நீங்க வாயை மூடுங்க, இந்த பேச்சை அவ முன்னாடி பேச வேண்டியது தானே, என்கிட்ட என்ன தனியா சொல்றீங்க நீங்க யாரை ஏமாத்துறீங்க என்று கேட்டால் என்னைத்தான் என்பார். புரியாமல் பார்த்த மனைவியிடம், எல்லா பெண் பிள்ளைகளும் கல்யாணம் ஆகும் வரைதான் பிறந்த வீடு, அப்பா அம்மா பாசம் எல்லாம். நம்ம ஜீவி கல்யாணத்துக்கு முன்னாடியும் அவர்தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவர் எனக்கு என்றவள். அதுதாங்க எனக்கும் ஆச்சரியமாயிருக்கு. வருடங்கள் ஆகும்போது பெண்கள் கணவனை பற்றி குறை சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் ஜீவி மட்டும் நம்ம கிட்ட புருஷனை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாள். ஆனால் தனியாக அவள் வீட்டில் இருக்கும்போது புருஷனை வாடா போடா எருமை டேய் பேயி என்று நல்லா திட்டுவாளாம். ஆனால் நம்ம முன்னால தான் இப்படி ஃபிலிம் காட்டுகிறாள் என்றார். அது நமக்காகடி. அவள் குறை சொல்லாத போதே நீ அவ்வப்போது இந்த கஷ்டம் உனக்கு தேவையா என்று அடிக்கடி சொல்லி காட்டுகிறாய். அவளாகவே வாய்விட்டு சொன்னால் நீ சும்மா இருப்பியா? அதற்கு பயந்துதான் இப்படி இருக்கிறாள். விடு, ஏதோ வைராக்கியமா புருஷன் கூட மல்லு கட்டி கொண்டு வாழ்கிறாளே. இந்த காலத்து பெண்கள் மாதிரி இல்லாமல் காதலிக்கிறேன் அவனைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று பெற்றவர்களிடம் பிடிவாதம் பிடித்து மிரட்டி திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் அந்த திருமணத்தில் நீடித்து இருப்பது இல்லை. கல்யாணம் எப்படி பிடிவாதமாக இருந்தார்களோ அப்படியே டைவர்ஸ் பண்ணுவதிலும் பிடிவாதமாக இருக்காங்க. ரொம்ப ஈஸியாக அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் என் மகள் அப்படி இல்லை என்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம கிட்ட விட்டு கொடுக்காதவள் புருஷனை யார்கிட்டேயும் விட்டு கொடுக்க மாட்டாள் என்றார்.